তুমি চালাষ্টা খাবা খাম দিলাম এইম দিলাম ভাই আমি কি পোৱা ন পকে

ஏ கே ரெடியா அண்ணா சாமிக்கு செ கோஸ்தா மாமப்பு கேட்ட வந்து இந்த விலையதே அண்ணே ரெடி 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 லேடரஷன் வந்து தனாகி சொல்லு லைஸ் ஐத் கை ஜெனது வந்து டெலரனக்கு எ ஜெடனந்தலாம் என்னதுலாம் ஆவரேட்டனந்தலாம் எ ஜெனதுலாம் எடரக்கனந்தலாம் என்னதுலாம் ஓ பே அந்த டீடி கை ஜெடர என்னது இந்த டீடி கைல வந்து ரசம்போ எ ஜெனதுலாம் நம்ம எடர கைன லெயறலாம் हां انا تا جندலாம் አማடை ஜெனதலாம் हां এখন பஜ்